Saudi Tamil news வாசகர்களே, இப்போ சவுதி அரேபியாவில் இப்போ மெட்ரோ ஓப்பன் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னு சொன்னாக்கா மெட்ரோ ரியாத் பஸ் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தோன்னு சொன்னால் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு வேலைக்கு போகிறதுக்கோ இல்லை வந்து ஒரு வெள்ளிக்கிழமை நண்பர்களை சந்திக்கிறதுக்கோ போனால் டாக்ஸியில் தான் போகணும். டாக்ஸியில் போகும்போது ஒரு ஒரு பெரிய அமௌண்ட்டு நமக்கு செலவாகும். ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகும்போது முப்பது ரியால் நாற்பது ரியால், ரிட்டர்ன் வரும்போது திருப்பி அதுக்கு ஒரு முப்பது ரியால். அதனால் கிட்டத்தட்ட ஒரு நாள் அந்த வெள்ளிக்கிழமை ஒரு நண்பர்களை சந்திக்கிறதுக்கோ இல்லை உறவினரை சந்திக்கிறதுக்கு போகும்போதே நமக்கு வந்து ஒரு ஒரு எண்பது ரியால் நூறு ரியால் கிட்ட செலவாயிடும். இப்போ பார்த்தோன்னு சொன்னாக்கா ரியாத் பஸ்ஸு ஸ்டார்ட் ஆரம்பத்துலேயே அது வந்து ஓப்பன் ஆகி ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து Riyadh Metro ரெண்டுத்தையுமே கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு நாலு ரியால்லே ஒரு இடத்துல போய் நம்ம சென்றடைய முடியும். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே டைம் இருந்துச்சுன்னா நாலு ரியால்லே நம்ம வந்து ஒவ்வொரு அந்த இடத்துல போய் சென்றடைய முடியும். அதே மாதிரி ரியாத்துக்கு வரக்கூடிய புதுசாக வந்து வேலை தேடுறவங்க அவங்களாம் வந்து ஈஸியாக வந்து இந்த பஸ்ஸு மெட்ரோவை பயன்படுத்த முடியும். இது வந்து ஒரு அனைவருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். இப்போ இதில் வந்து நம்ம எப்படி சர்ச் பண்ணி போகிறது அப்படின்றத நம்ம இந்த இதையே பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் வந்து உங்கள் இதில் பார்த்தோன்னு சொன்னாக்கா இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு டார்பு இந்த சர்ச் பண்ணிங்கனாக்கா மொதல் இதாக வந்துடும். ஆப்பிளுக்கும் வந்து இது அந்த மாதிரி சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க, இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. அது ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணதால் டேரெக்டாக நான் ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ வந்து நான் இப்போ ஏர்போர்ட்டுக்கு நம்ம சர்ச் பண்ணுறோம். ஏர்போர்ட்டுக்கு டெர்மினல் மூணு சர்ச் பண்ணேன்னு சொன்னாக்கா நம்ம இருக்கிற லொக்கேஷனை அதை எடுத்துக்கும் ஆட்டோமேட்டிக்காக. எடுத்துக்கிட்டு நம்ம கீழே நம்ம போட்டுருக்கு பாருங்க பஸ்ஸு, அடுத்தது ட்ரெயின், ரெண்டு ட்ரெயின் மாறி போகிற மாதிரி இருக்கும், ஒரு பஸ்ஸு மாறி போகிற மாதிரி இருக்குது. அந்த இதில் நமக்கு காமிச்சிரும். ஒரு மணி நேரத்துக்கு நாலு நிமிஷத்தில் போக முடியும். அடுத்தடுத்த பஸ் எத்தனை மணிக்கு இருக்குது, எந்த ட்ரெயின் மாறணும் அப்படின்றத நமக்கு வந்து கீழே ஷோ ஆகும். இது இது கிளிக் பண்ணேன்னு சொன்னாக்கா நமக்கு அந்த மேப் காமிச்சிரும். இப்போ நான் வந்து இப்போ நிற்கிற இடம் இப்போ அருகால நிற்கிறேன். ஸோ நான் இந்த லொக்கேஷனில் இருக்கேன். இப்போ இங்கேருந்து நடந்து போய் இந்த ஸ்டாப்பில் நம்ம வந்து பஸ் ஏறணும். ஐநூற்றி எட்டாவது ஸ்டாப்பில் வந்து பஸ் ஏறணும்னு சொன்னாக்கா அங்கேருந்து அப்படியே நம்ம இந்த ரூட்டு போகுது, எங்கே கா மாறணுன்றதையும் அதுலேயே நமக்கு காமிக்கும்.
இப்போ முந்நூற்றி ரெண்டாவது ஸ்டாப்பில் நம்ம இறங்கிட்டு இங்கே சப்வே இருக்கும். சப்வேல மாறி போனால் ட்ரெயினில் மாறிக்கலாம். அடுத்தது இந்த ட்ரெயினில் மாறி போகிறதுக்கு உண்டான அந்த இது காமிக்குது. ட்ரெயினில் போய்ட்டு இங்கே ஒலையாக்கு முன்னாடி உள்ள ஸ்டாப்பில் இறங்கி அடுத்தது இந்த அடுத்த ட்ரெயின், மூணு ட்ரெயின் மாறுற மாதிரி இருக்குது. இந்த ப்ளூ லைனில் மாறிட்டு அடுத்தது இந்த கிங் ஃபர்ஸ்ட் இதில் வந்து அடுத்த ஏர்போர்ட்டுக்கு போகிற அந்த ரூட்டு அதில் மாறி நேரடியாக நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிற மாதிரி உள்ள அந்த இது காமிக்குது. இதிலே நமக்கு தெளிவாக காமிச்சிரும் நமக்கு வந்து எங்கேருந்து எங்கே இறங்கணும், அடுத்தது எந்த ட்ரெயினில் ஏறணும், அதில் நம்ம தெளிவாக காமிச்சிரும் நமக்கு. அதேமாதிரி நம்ம ட்ரெயினில் போகும்போது அடுத்தடுத்த ஸ்டாப் என்ன வருதுன்றதை மேலே நமக்கு வந்து காமிக்கும். அதை வச்சு நம்ம இறங்கி போய்க்கலாம். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யாராச்சும் வந்து நம்ம இந்த இது யூஸ் பண்ண தெரியல, அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நம்மளே கூட லொக்கேஷனை வந்து அவங்க லொக்கேஷனை வந்து மேப்பில் செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க இதை இருக்கிற இடத்த வந்து செலக்ட் பண்ணி அவங்க போகக்கூடிய இடம் எங்கேயோ அதையும் நம்மையே செலக்ட் நம்ம நம்மளே செலக்ட் பண்ணிக்கலாம். அவங்க உதாரணத்துக்கு இது இந்த இடத்துல இருக்காங்கன்னு சொன்னாக்கா இது செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது போகக்கூடிய இடம் அங்கேருந்து ப இதுக்கு போகிறதுக்கு காமிக்குது, இது ஏர்போர்ட்டுக்கு. வேறு நம்ம எங்கே போகணுமோ நம்ம இடத்துக்கு வேறு எங்கே வர வைக்கணுமோ, உதாரணத்துக்கு இப்போ லூலு மாலுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாக்கா அந்த இடத்துக்கு நமக்கு கிளியராக காமிச்சிரும். அதை மேப்பு காமிச்சிரும். இந்த இந்த ஸ்டாப்பில் பஸ் ஏறி முந்நூற்றி ரெண்டாவது பஸ் ஸ்டாப்பில் ஏறி அடுத்தது ட்ரெயினை இங்கே ஒலையால் ட்ரெயினை சேஞ்ச் ஆகி அதுலேருந்து லூலு மாலுக்கு போகிற மாதிரி அந்த இது நம்ம காமிச்சிரும். ஸோ தெரிஞ்சவங்க சர்ச் பண்ணி நம்ம எங்கே போகிறோமோ அது போய்க்கலாம். தெரியாதவங்களுக்கு அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி தெரியாது இருந்துச்சுன்னா நீங்களே சர்ச் பண்ணி எந்த ஸ்டாப்பில் ஏறணும் எந்த ஸ்டாப்பில் இறங்கணுன்றதை நீங்களே அவங்களுக்கு வந்து கைட் பண்ணிடலாம். அதே போல் நம்ம நம்மள்ட்ட உள்ள ஏடிஎம் கார்டே நமக்கு வந்து வச்சு நம்ம பயணம் செஞ்சுக்க முடியும். நாலு ரியாலில் இது ஏற்கனவே எல்லாத்துக்கும் தெரியும். நாலு ரியாலே நம்ம வந்து ரெண்டு மணி நேரத்தை யூஸ் பண்ண முடியும். பஸ்ஸோ ட்ரெயினோ யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை ஒரே ஒரே கார்டில் ரெண்டு மூணு பேர்த்துக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேறு வேறு கார்டு நம்ம வச்சுக்கணும். ஒரு கார்டு இல்லைன்னா நம்ம வந்து எல்லா ஸ்டேஷன்லேயும் நமக்கு வந்து மிஷின் இருக்கும். அந்த மிஷினில் நம்ம வந்து அதே மாதிரி நமக்கு வந்து அந்த ட்ரெயினுடைய ரூட்டு நம்ம கிளியராக அதில் இருக்கும். நம்மளே செக் பண்ணிக்கலாம் எந்தெந்த ஸ்டாப் ஓப்பனில் இருக்குது அப்படின்றது. சில வந்து சில ஸ்டேஷன் வந்து இப்போ வந்து க்ளோஸில் இருக்குது. இந்த ப்ளூ லைன் வந்து இப்போ எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இப்போ நம்ம பக்கத்தில் உள்ள ஸ்டேஷன்லாம் ஓப்பனில் இருக்கா, எல்லாத்தையும் நம்ம வந்து இதிலேயே செக் பண்ணிக்க முடியும். இதில் பேரோட நமக்கு எந்த எந்த ஸ்டேஷனில் ஓப்பனில் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியும்.
இந்த கீழே நேமோட நமக்கு வந்து எந்தெந்த ஸ்டாப்புன்றது தெரியும். சில ஸ்டாப் இன்னும் சில ஸ்டேஷன் ஓப்பன் ஆகாமல் இருக்குது, அதை நம்ம இதிலேயே பார்த்து செக் பண்ணிக்கலாம். அதே போல் பஸ்ஸு ரூட்டும் அதே தான், எந்தெந்த நம்பரு எந்தெந்த இது வழியாக போகுது அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்க முடியும். உதாரணத்துக்கு கிளிக் பண்ணணும்னு சொன்னாக்கா அதிலே நமக்கு வந்து எல்லாமே வந்துடும். அதில் அது ஒரு மேப்பும் வந்துடும். அதே போல் எந்தெந்த ஸ்டாப்பில் இந்த ஒவ்வொரு ஸ்டாப்புக்கும் நம்பர் இருக்கும், அந்த ஸ்டாப்பை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம பக்கத்தில் இந்த ஸ்டாப் இருக்கா, அதேமாதிரி உங்கள் நண்பர்கள் வந்து இது பக்கத்தில் இருக்காங்களா, அவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.